ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மணியோட இன்டர்வியூ நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். பட் இருந்தாலும் பாகம் பாகமாக வந்து விட்டுட்டு இருக்கானுங்க. ஸோ அதில் நிறைய பிரேக்கிங்கான ஒரு ஃபேக்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து ஐஷு நிக்சனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க. என்னடா சொல்கிறீங்க, கொடுத்தது பிரதீப்புக்கு நிக்சனுன்றீங்க, உருட்டா இருக்கேடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்குது. அடுத்து மாயாவுக்கு கிடைத்த ஒரு பிரம்மாண்ட ஒரு வாய்ப்பு, ஸோ வேற லெவல் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் மாயா, பூர்ணிமா, பனிதா, ஜோவிகா இந்த மாதிரிலாம் ஆட்கள்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். அடுத்து மாயா வந்து தன்னுடைய நெகட்டிவிட்டியை குறைக்கிறதுக்கு ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அது அவங்களுக்கு பின்னடைவாக போயிருக்கு. அது என்ன விஷயம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிக்சனுடைய அப்பா லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. அதில் நிக்சன் பற்றி சில பிரேக்கிங்கான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஆடப் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ போகலாமா வீடியோக்குள்ளே? ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா மணியோடைய பிரேக்கிங்கான இன்டர்வியூங்க. ஸோ மணி பொறுத்த வரைக்கும் ரன்னர் அப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு பக்கம் விமர்சனங்கள் வந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பதினோரு நாமினேஷன் ஃபேஸ் பண்ணியிருக்காருங்க மனுஷன். சும்மா சாதாரணமாக எல்லாரும் வந்து ஃபேஸ் பண்ண முடியாது. இவர் பதினோரு நாமினேஷன் சேவ் ஃபேஸ் பண்ணதுனால ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து நமக்கு வந்து இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கேம் வந்து மாயாவை எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அதை தான் வந்து ஆங்கர் கேட்குறான், மாயாவை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க, அவங்க விளையாடின கேம் வந்து கரெக்டானு கேட்டதுக்கு எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நான் என்னுடைய கேம் வந்து விளையாண்டுருந்தேன், என்ன நோண்டுனா நான் திருப்பி நோண்டுவேன் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் மாயாவும் பூர்ணிமாவும் ஃபேக்காக தெரியல. மாயா சில விஷயங்கள் கேமுக்காக பண்ணாலும் அவங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு வேவ் லெங்க்தே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா பிரேக்கிங் பாயிண்ட்ஸையும் வந்து சொல்லிட்டாரு. சரிங்களா? அதுவும் மாயா வந்து கண்டென்ட்டுக்காக தான் சில விஷயங்கள் பண்ணுறாங்களே தவிர இயல்பாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து நான் பார்க்கல, அவங்க வந்து ஜென்யூனாக தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி மணி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து அடிச்சிட்டாரு. சரியா? ஸோ அப்போ இருக்கும் பொழுது விளையாட்டுக்கு தான் பண்ணேன்னா வெளியே வந்து ஒத்துக்க வேண்டியதுதானே. ஆமாம் நான் விளையாட்டுக்கு தான் பண்ணேன், பிரதீப் வந்து ஸ்ட்ராங்கு, எப்படி உடைக்கணும்னு தெரில, நான் உடைச்சோம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் ஓகே அப்படின்னா மக்கள் வந்து போயிட்டு தான் ஆவாங்க. அதை விட்டுட்டு நாங்கள் தப்பே பண்ணல அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டாண்டு தான் மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹேட் ஆகுது. அதை மணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார் அப்படிங்கிறது தான். இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு இந்த இன்டர்வியூ. அடுத்து இன்னொரு பக்கம் வந்து ஐஷுவோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சுற்றி ஒரு interview, Aishu family, Aishu friends, ஐஷுவோடைய dance crew, ஐஷுவோடைய அப்பா, ஐஷுவோடைய அம்மா, ஐஷுவோட பாட்டி தாத்தா மட்டும்தான் வரல, மிச்சம் எல்லாருமே வந்து வந்தாங்க அப்படிங்கிறது தான். வேறு யாரும் இன்டர்வியூ இருக்கு இல்லையா, இல்லை யாரும் கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் இன்னமும் keep on Bigg Boss contents வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. அதில் நிக்சன் பற்றி ஐஷுவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கார்டெல்லாம் காமிச்சிட்டு நிக்சனுக்கு ரெட் கார்டு தான் கொடுக்கணும், ஏன்னா ஐஷோட கேம் வந்து அவன் ஸ்பாயில் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் வந்து வெறி கொண்ட வேங்கையாக சுற்றிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது நிக்ஸா மாட்டிராத ஐஷோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் வந்து தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் வந்து இந்த கேமில் நிக்சன் கிரியேட் பண்ணது ஐஷு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பட் நிக்சன் வந்து அக்செப்ட் பண்ணாமல், டேய் நீங்கள் யாரா என்னாலும் பண்ணிக்கோங்கடா அப்படின்ற மாதிரி அந்த ஆட்டிடியூடே வந்து பார்த்தீங்கன்னா அவன் என்னதான் ஒரு ரேப்பராக இருந்தாலும் மக்கள்கிட்ட வந்து ஒரு கனெக்ட் இருக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை கூடிய விரைவில் நிக்சன் உணர்வார் அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக நம்புகிறேன். அது எப்படி அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து மாயாவுக்கு கிடைத்த ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்புங்க. ஆக்சுவலாக மாயா உள்ளே இருக்கும்போது சொன்னாங்கல்ல, நான் வந்து லோக்கி கூட ஒரு கதை சொல்லியிருக்கேன், அவரை வந்து ஓகேனா நாங்கள் வந்து பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அதற்கான முதல் டிஸ்கஷன் முடிஞ்சிருச்சான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் லோகேஷ் கனகராஜோட அசிஸ்டண்ட்டு, அவன் சொல்லிட்டான் அந்த மாதிரி லோகேஷ் கனகராஜ் ப்ரொடக்ஷனில் இவங்க வந்து படம் பண்ண போகிறாங்களாம். ஸோ ஒரு டிஸ்கஷன் முடிஞ்சிருச்சாங்க, இன்னும் ரெண்டு டிஸ்கஷன் தான் இருக்கான். ஸோ லோகேஷ் அவர்களுக்கு ஒன்லைன் வந்து பிடிச்சிருச்சு போல், கதை டெவலப் பண்ண சொல்லியிருக்காராம். டெவலப் பண்ணிட்டாங்களாம் பாதி, இன்னும் கொஞ்சம் தான் ப்ராசஸ் இருக்குது. அதுக்காக தான் தாய்லாந்து போயிருக்காங்க போல். அதுக்கடுத்தும் ஒரு அப்டேட் வந்து வரப்போகுது. ஸோ லோகேஷ் கனகராஜோடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியில் மாயா முதல் படத்தை இயக்க போகிறாரா அப்படிங்கிறது ஒரு விஷயம்தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம போய் சில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து சில் பண்ணிட்டு இருக்காங்க. அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, வனிதாக்கா இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு டூர் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. அதில் மாயா கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து தெரியுது, பூர்ணிமா வந்து ரொம்ப கவலையாக தெரியுது. ஏன்னா மக்கள்கிட்ட அவங்களால வந்து இன்ட்ராக்ட் பண்ண முடியல. ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் போட்டு கிளிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஏற்கனவே தெரப்பி இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பூர்ணிமா சொன்னாங்க. அவங்களுடைய உடல்நிலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீராக இருக்கிறது. ஸோ டூருக்கு போகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். டேய் நீங்கள் என்னன்னு சொல்லிட்டு போங்கடா, நாங்கள் இப்படி தான்டா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தெரப்பி எடுத்திருக்காங்க போல தெரியுது. மக்களை மதிக்க வேண்டாம், நம்ம நம்மளுடைய வேலையை பார்த்து போயிட்டே இருப்போம் அப்படின்ற அந்த தெரப்பி எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். It's okay, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், நம்ம எதுவும் சொல்ல சொல்ல முடியாது. பட் இப்போ ரொம்ப சீராக தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா? ஸோ இது வந்து அவங்களுடைய அப்டேட்டு. அடுத்து மாயா ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. நமக்கு நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்குது, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ் போஸ்ட்டை ஒரு போஸ்ட்டை வந்து லைக் பண்ணியிருக்காங்க. உடனே கீழே வந்து எம்மா மாயா என்ன நல்ல வேஷம் போடுறியா, நீ எல்லாம் சொன்னால் நாங்கள் நம்ப முடியாது, இப்போ வந்து என்ன நீ ஓவராக இது பண்ணுறியா அப்படின்ற மாதிரி போட்டு ஹேட்டு கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. என்னடா எங்கிட்டு திரும்பினாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆப்பு வைக்கிறாங்க, கால் வைக்கிற இடத்துலலாம் கண்ணி வெடி வச்சாங்கன்னா எப்பட்றா அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா காலை வைக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. பட் இதெல்லாம் ரொம்ப ஓவரா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து தோன்றினாலும் சரி பண்ண வேலை அப்படி தானே, இன்னமும் வந்து எதுவும் பண்ணாமல் ஃபேன்ஸை வந்து வச்சு விளையாண்டுருக்குது அப்படிங்கிறது என்ன இது நியாயம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் வந்து தோணுச்சு. ஸோ மாயா ஃபேன்ஸ் வந்து புழிஞ்சிட்டாங்க ஆயாவை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து நிக்சனுடைய அப்பா நிக்சனை பற்றி சூப்பராக வந்து பேசியிருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். என்ன அப்படின்னா, எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் பிக் பாஸ் அவன் போவாங்கிறத எதிர்பார்க்கல. ஏதோ ஆடிஷன் போகிறான் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னான், மற்றபடி என்கிட்ட வந்து சொல்லலை. அது மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. மேபி அவன் சர்ப்ரைஸாக இருக்கணும்னு சொல்லி பண்ணியிருக்கலாம். பட் எனக்கு வந்து தெரியாது. அதுக்கு தான் எனக்கு வந்து கால் ஃபார் வந்துச்சு, இந்த மாதிரி வந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நம்பர் கொடுக்காம கால் பண்ண மாட்டாங்கல்ல, அதனால் நிக்சன் வந்து நம்பர் கொடுத்து தான் போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா அவன் போய் அவனுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சமாச்சு ஒரு டீசெண்டாக மாறுச்சு அப்படிங்கிறது அவர் வந்து கணிக்கிறார். ஏன்னா ரொம்ப பொறுக்கியாக இருந்தான், இப்போ கொஞ்சம் பொறுக்கியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு போல தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான பிரேக்கிங் அப்டேட் என்ன அப்படின்னா, எனக்கு அவன்கிட்ட பிடிக்காத விஷயம், எனக்கு அவன்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறது, தனுஷ் மாதிரி வந்து வேறு லெவலில் பண்ணியிருப்பார் தெரியுமா ஒரு பெர்ஃபார்மன்ஸ், அது வந்து ரொம்ப பிடிக்குமா. அதுக்கடுத்து இந்த கண்ணாடி உடைக்கிறேன் அப்படின்ற பேரில் போய் டம்முன்னு உடச்சி அங்கிட்டு சில்லற சில்லையாக செதறி அப்படியே போச்சு தெரியுமா, அது வந்து பிடிக்காது அப்படின்ற மாதிரி. சரி, ஏன் பிளாக் பண்ணீங்க அவன் வீட்டில் இருக்கும்போது நம்பரை, என்ன ஆச்சு, what is the problem அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு உண்மையை உடச்சிட்டாரு. அதாவது நிக்சன் ஏன் வந்து என்னை டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னா, அவன் லேட் நைட் வந்து வருவான் சரியா, வரும் பொழுது என்கிட்ட சொல்லுவான் அந்த மாதிரி கதவை திறந்து வை அப்படிமா, ஃபோன் பண்ணுவான். அப்போல்லாம் தூங்கிட்டு இருப்பேன், தூக்கம் கெடும், அதனால் அவன் நம்பரை வந்து பிளாக்டாக போட்டேன், அவ்வளோதானே தவிர மற்றபடி வேறு எதுவும் எங்களுக்குள்ளே வந்து ஒரு ப்ராப்ளமே இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக ஒட்டச்சிருக்காரு. என்னடா அது இது ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி தான் வந்து நெட்டிசர்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கை வச்சுட்டு இருக்கானுங்க, அட பாவி அப்படின்ற மாதிரி. பட் நிக்சனோட அப்பாவுடைய ஃபீலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக நல்லவனாக இருக்க முடியாது, இவன் ஓரளவுக்கு வாழ்க்கைக்கான ஒரு தத்துவத்தை வந்து பிடிச்சிட்டான், அது வரைக்கும் எனக்கு போதும், கொஞ்சமாச்சு அவன் வந்து இந்த பிக் பாஸ் ஷோ மாற்றிருக்கு அப்படின்ற மாதிரி புள்ளியும் சொல்லியிருந்தாரு. வெளியும் வந்து அதுதான் ஃபீல் பண்ணுறாரு நிக்சனோடைய அப்பா அப்படிங்கிறது தான். ஸோ நிக்சனோட நிக்சனோடைய அப்பாவுக்கு ஃபேன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். உங்களுக்கு என்ன புரிதல் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆக மொத்தம் நிக்சன், பூர்ணிமா, மாயா இவங்களுக்கு இல்லை அந்த ஹேட்டர்ஸ் கண்டிப்பாக வந்து இன்னும் வந்து அதிகமாகிறதுக்கு தான் வந்து வாய்ப்பு இருக்கே தவிர, அவங்க மனம் உருகி மனம் வருந்தி உண்மையிலேயே திருந்தி மன்னிப்பு கேட்காத வரை மக்கள் நீங்கள் என்னதான் போய் பாசிட்டிவ் இதில் போய் கமெண்ட் பண்ணாலும் உங்களை வந்து அடித்து துரத்தி விட்டுருவான் அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனமான உண்மை. ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். வேறு எந்த டாப்பிக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஸோ முடிஞ்சுக்கலாம் வீடியோவை. ஸோ மீண்டும் சந்திப்போம் guys. Thank you, good bye.